ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு இரவு உணவு தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்துட்டு கறி குழம்பு வச்சேன் இன்றைக்கி. ரொம்ப நாள் ரொம்ப மாதம் ஆச்சு அடுப்பில் கறி குழம்பு வச்சு. அதனால் அடுப்பில் கறி குழம்பு வச்சுட்டு அப்படியே அடுப்பு நல்லா எரிஞ்சிட்டு இருந்துச்சு. சரி ஓகே நம்ம தோசையும் சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையை சுட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி இப்போ தான் ஒரு தோசை சுட்டேன். மாவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே அடுப்பு பந்தல்லாம் எதுவும் கட்டலை நாங்கள், அப்படியே சும்மா இருக்க அடுப்பு வேணும்னா எரிச்சுப்போம், இல்லைனா இல்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வச்ச கறி குழம்பு. யார் யாருக்கெல்லாம் வந்து விறகு அடுப்பில் அடுப்பில் சமைக்கிறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு, ரொம்ப சூடாயிடுச்சு. Thank you for வாட்சிங்.